வணக்கம் நண்பர்களே. மேடை பேச்சுங்கிறது ஒரு பெரிய கலை, அது பலமுறை நாம் சொல்லியிருக்கோம். அந்த கலையில் மிகப்பெரிய வித்தகராக திகழ்வது யாருன்னா சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் தான். இப்போ இருக்கிற அந்த பெரிய விஐபிகளில் மிகச்சிறந்த பேச்சாளர் அப்படிங்கிற ஒரு பெயர் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு தான் கிடைச்சிருக்கு. அதை வந்து ஒரு மேடை ரெண்டு மேடை இல்லை, பல நூறு மேடைகளில் அதை வந்து இந்த தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துருக்காங்க, ரசிச்சிருக்காங்க. அவ்வளவு இயல்பாக, முக்கியமாக வந்து மனசில் இருக்கிறத ஆத்மார்த்தமாக பேசக்கூடிய ஒரு மனிதர் வந்து Rajinikanth அவர்கள். இன்னைக்கு மறைந்த தயாரிப்பாளர் AVM Saravanan அவர்கள், அவருடைய அந்த நினைவேந்தல் நிகழ்ச்சி நடந்தது. அந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியில் முதல்வர் MK Stalin பங்கேற்றார். அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் Rajinikanth, கலைஞானி Kamal Haasan, கவிப்பேரரசு வைரமுத்து, இப்படி AVM சரவணனுக்கு மிக நெருக்கமாக இருந்த நண்பர்கள் அவ்வளவு பேரும் வந்து அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்க. அவரை பற்றி ஒவ்வொருத்தரும் பேசிய அத்தனை விஷயங்களுமே வந்து ரொம்ப சுவாரஸ்யமானவை. ரொம்ப இன்னும் கூட பேசலையே அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு வந்து ரொம்ப சிறப்பான உரையாக இருந்தது. குறிப்பாக வைரமுத்தெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து அவர் பகிர்ந்துக்கிட்டார். அதே போல் Kamal Haasan உம் வந்து நிறைய பேசினார். அஃப்கோர்ஸ் முதல்வர் MK Stalin அவர்கள், அவர் ஏவிஎம் குடும்பத்துக்கு அவங்க கலைஞர் காலத்திலிருந்தே வந்து அவங்க ரொம்ப நெருக்கமானவங்க. அதையெல்லாம் வந்து அவரும் பேசினார். ஆனால் இவர்கள் அத்தனை பேருடைய பேச்சை விட ஒரு மடங்கு மிகச்சிறப்பாக இருந்தது எதுன்னா சூப்பர் ஸ்டார் Rajinikanth உடைய பேச்சு தான். அதில் அதை வந்து நம்ம எந்த ஒரு அவரை வந்து தூக்கி உயர்த்தி வைக்கணுங்கிறதுக்காக சொல்லலை. உண்மையாகவே அவர் பேசின விதம் இருக்கு பாருங்க, அப்படி அவ்வளோ சிறப்பாக இருந்தது. அதில் ஒரு ஏவிஎம் சரவணனுக்கும் அவருக்குமான அந்த பாண்டிங் வந்து அவர் நிறைய வந்து சொன்னார். ஈவன் சரவண சார் வந்து மறைந்த அந்த நாளில் வந்து அவர் பகிர்ந்துக்கிட்டது என்னென்னா, நான் வந்து ஏவிஎம்முக்கு ஒரு பெரிய ஒரு படம் ஒன்று பண்ணுறதா இருந்தேன், நானும் நண்பர் Kamal Haasan உம் பண்ணுறதா இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து அவர் மட்டுமே பண்ணுறதாகவும் இருந்தார். ரஜினி சாரே வந்து சரவணன் சாரை மீட் பண்ணி, ஏன் வந்து அமைதியாக இருக்கீங்க, ஒரு படம் ஒன்று பண்ணணும் அப்படின்ட்டு அவர் இருக்கும்போதே வந்து அந்த படம் பண்ணிடணும் அப்படின்னு ரஜினி சார் வந்து ஆசைப்பட்டார். எனக்கு தெரிஞ்சு வந்து அந்த 174 175 இப்படி ஏதாவது ஒரு படம் வந்து ஏவிஎம்முக்கு வந்து அமைஞ்சிருக்கும் சரவணன் சார் வந்து இருந்திருந்தா. அது வந்து அமையாமல் போயிடுச்சு அப்படின்னு ரஜினி சார் சொல்லியிருந்தார். அந்த அளவுக்கு வந்து உண்மையான ஒரு நட்பு அவங்களுக்குள்ள இருந்தது. தனிப்பட்ட வாழ்க்கையில் ரஜினிக்கு வந்து அவர் பல உதவிகள் செஞ்சுருக்காரு. இந்த ராகவேந்திரா கல்யாண மண்டபத்தை வடிவமைச்சு ஆர்கிடெக்ட் வரவழைச்சு அதை கட்டுறதுக்கான ஏற்பாடு செஞ்சதே சரவணன் சார் தான் அப்படின்னு இன்னைக்கு சொல்கிறாரு. அதே போல் தனது வீட்டுக்கு பக்கத்தில் காலியாக இருந்த இடத்த வந்து அப்படியே விட்டுறாதீங்க, உங்களுக்கு நாளைக்கு தொந்தரவாயிடும், அந்த இடத்த வாங்கிருங்க என்ன விலைனாலும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய விலை கொடுத்து அந்த இடத்த அவர் வாங்கினதை அதையெல்லாம் வந்து அவர் பகிர்ந்துக்கிட்டார். அதில் படம், அதாவது சரவணன் சார் வந்து எந்த அளவுக்கு தன்னை நம்பியவர்கள், தன்னுடைய நிறுவனத்துக்காக பணியாற்றுறவங்களை அவர் எந்த அளவுக்கு காப்பாற்றியிருக்கார் கடைசி வரைக்கும்ன்றதுக்கு அந்த உதாரணம் எஜமான் படத்தை சொன்னார். எஜமான் படம் உருவாவதற்கு முன்பு ஒரு ஏவிஎம்முக்கு ஒரு படம் பண்ணணும், இந்த மாதிரி வெளியில் கதை கேளுங்க அப்படின்னு சொல்கிறாரு ரஜினி சார். யார்கிட்ட கேட்கலான்னும் போது ஆர்வி உதயகுமாரை சிபாரிசு பண்ணுறார். காரணம், சின்ன கவுண்டர் படம் ரிலீஸ் ஆகி பெரிய வெற்றி பெறுது. ரஜினி சாருக்கு வந்து அந்த படம் பார்த்ததுலேருந்து அந்த பாணியில் தனக்கு ஒரு படம் வேணும் அப்படின்னு அவருக்கு ஆசை வந்துருச்சு. இதை வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, இவர் வந்து ஒரு படம் வேற நடிகர் நடிச்சு ஒரு படம் ஜெயிச்சிருச்சுன்னா அந்த டைரக்டரை கூப்பிட்டுக்கிறாரு அப்படின்னு ரஜினி மேலே ஒரு அது ஏதோ குற்றச்சாட்டு மாதிரி வைப்பாங்க. அப்படி கிடையாது. சினிமாவில் எது சக்ஸஸ் ஃபார்முலா அப்படிங்கிறத பார்ப்பாங்க, அதை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அதுதான் சினிமா. அது வந்து ஹாலிவுட்டாக இருந்தாலும் சரி, அல்லது இந்திய சினிமா எங்கே இருந்தாலும் ஒரு படம் பெரிய ஹிட்டு கொடுத்தா உடனே அந்த டைரக்டரை முன்னணி நடிகர்கள் எல்லாருமே கூப்பிடுவாங்க. முன்னணி தயாரிப்பு நிறுவனங்கள் எல்லாமே வந்து அவரை வந்து அழைச்சி எங்களுக்கு ஒரு படம் பண்ணி கொடுங்க, அதே மாதிரி ஒரு சக்ஸஸ் கொடுங்க அப்படின்னு கேட்பாங்கல்ல. அப்படித்தான் வந்து ஆர்வி உதயகுமார் சின்ன கவுண்டர் முடிச்ச உடனே எனக்கு இப்படி ஒரு படம் பண்ணுங்கன்னு ரஜினி சார் அவரே கேட்குறாரு. இருக்கு தலைவர், நான் ஒரு கதை வச்சுக்கிறேன்னு சொன்ன உடனே ஏவிஎம்முக்கு சொல்கிறார், இந்த மாதிரி வந்து உதயகுமார் ஒரு படம் ஒரு கதை வச்சிருக்காரு, அவரை கூப்பிட்டு வந்து படம் பண்ணுங்க அப்படின்றாங்க. இல்லை இல்லை கதை மட்டும் கொடுப்பாரா அப்படின்னு சரவணன் சார் கேட்குறாரு. ஏன் அப்படின்னா எஸ்பி முத்துராம ஆக்டிவாக இருக்கார், படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது எப்படி நம்ம உதயகுமார் வச்சு படம் பண்ண முடியும், அது சரியாக வராது அப்படின்னு சொல்லியிருக்காரு AVM Saravanan. எந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த உள்ளம் பாருங்க. Superstar Rajinikanth அவர் படம்னாலே வந்து ஹாட் கேக் அப்படி சேல் ஆகும். அவரை வச்சு படம் பண்ணுறேன்னா அவ்வளோ டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் குவிவாங்க. அப்படிப்பட்ட Rajinikanth ஏ வந்து இந்த டைரக்டரை வச்சு எங்க நம்ம படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை வேண்டாம், எஸ்பி முத்துராமன் தான் டைரக்டர் அப்படின்னா பண்ணலாம், இல்லைன்னா வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா எப்பேற்பட்ட ஒரு மனசு பாருங்க. நான் அப்படி ரஜினி சார் சொன்ன உடனே வந்து எனக்கு தோணுது என்ன தெரியுமா, நிஜமாவே ரவிக்குமார் கதை சாரி உதயகுமார் கதை கொடுத்து எஸ்பி முத்துராமன் அந்த படத்தை பண்ணியிருந்தா இன்னும் சிறப்பாக வந்திருக்குமே அப்படிதான் எனக்கு தோணுச்சு. நீங்கள் எஜமான் படத்தில் உங்களுக்கு அந்த படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதில் உங்களுக்கு அதில் என்ன பெரிய மைனஸ்ன்னு உங்களுக்கே தெரியும். ஒருவேளை எஸ்பி முத்துராமன் பண்ணியிருந்தா அந்த மைனஸ் இல்லாமல் பண்ணியிருப்பார் அவர். அவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு இயக்குனர் எஸ்பி முத்துராமன் சார். ஏன்னா எஸ்பி முத்துராமனுடைய படம் வெரைட்டி ஆஃப் மூவிஸு இப்போ அந்த ஒரு ஒரு படங்களையும் வந்து பார்த்தா எஸ்பி எப்படி இப்படியெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக அவருக்கு தோணுச்சு அப்படிதான் வந்து உங்களுக்கு தோணும். ஏன்னா அவர் கதைகளை வந்து வெளியிலேருந்து எடுக்கிற வாங்குறவர் எஸ்பி முத்துராமன். அந்த படம் அவருடைய படங்களை டைரக்ஷன் மட்டும்தான் அவர். கதை ஒரு ஆளாக இருக்கும், வசனம் ஒரு ஆளாக இருக்கும், திரைக்கதை ஒரு ஆளாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பாரு, கதை விசி குகநாதன்னா வசனம் விசுவா இருப்பார், திரைக்கதை பஞ்சு சாரா இருப்பார். இப்படியெல்லாம் வந்து இத்தனை திறமையாளர்களை ஒன்றா சேர்த்து படம் பண்ணதுனால தான் அது அப்படி கலர்ஃபுல்லான படங்களாக இருந்தது. அது தோணுச்சு எனக்கு. அதே நேரம் இதில் AVM Saravanan sir அவருடைய அந்த உயர்ந்த உள்ளம், தன்னை நம்பிய தொழிலாளர்களுக்கு அவர் எந்த மாதிரி ஒரு பாதுகாப்பை கொடுத்தாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரஜினி சார் அப்படி போகிற போக்கில் சொல்லிட்டு போனார். அவர் பேச்சில் வந்து இன்னைக்கு உண்மையிலே ரொம்ப அசந்து போன இடம் எது தெரியுமா? சில சாதனையாளர் பேரை சொல்கிறார். ஆர்எம்பி சார், கலைஞர், எஸ்பி, இவர் பஞ்சு அருணாச்சலம், இந்த மாதிரி வந்து ஒரு சாதனையாளர்கள் பேரை சொல்லி இவங்களெல்லாம் வந்து நினைக்கும் போது மிக மதிப்பாக இருக்குது, இவங்க கூட எல்லாம் பழகுனது வந்து பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது வந்து எனக்கு கொஞ்சம் உள்ளுக்குள்ள ஒரு இது, என்னடா இது இவ்வளோ இவங்களை சொல்கிறாரு, இந்த வரிசையில் வந்து எஸ்பி முத்துராமன் சாரை சொல்லலையே, நான் அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் தான் வந்து பார்த்தா ரஜினி சார் சொல்கிறாரு, இவங்கெல்லாம் வந்து நம்ம விட்டு போன பிறகு வந்து ஒரு அனாதையாகிட்ட ஒரு உணர்வு எனக்கு வந்தது அப்படின்னு சொன்னார். எவ்வளோ கான்ஷியஸாக வந்து எஸ்விஎம் பேரை தவிர்க்கிறார் பாருங்க. என்ன வரிசை அது? அவர்கள் வாழ்ந்து மறைந்தவர்கள். அதே நேரம் அவர்களுக்கு இணையான மரியாதை வந்து எஸ்பி முத்துராமன், அதை விட ஒரு படி மேலே எஸ்பி முத்துராமன் மேலே அவருக்கு அந்த மரியாதை இருக்கு. ஆனால் தவறி போய் மற்ற யாராக இருந்தாலும் வாய் தவறி போய் உளறிடுவாங்க. தவறி போய் கூட வந்து அந்த இடத்துல இந்த பேரை வந்து சேர்க்காம அவ்வளோ எச்சரிக்கை உணர்வோடு பேசுறாரு பாருங்க. அதுதாங்க பெரிய விஷயம். அதுதான் ரஜினிங்கிற அந்த ஆளுமையுடைய அந்த ஒரு எப்போதும் அந்த அவேர்னஸோட இருக்கிற அந்த திறன். அது எல்லாருக்குமே வந்து வந்துடாது. அது வந்து வயதாக ஆக பலருக்கு வந்து அந்த கான்சியஸே போயிடும். பட் இவர் அப்படி இல்லை, எப்போதும் வந்து அந்த விழிப்போடே வந்து இருக்காரு. என்ன பேசுறங்கிறதுல வந்து ரொம்ப ஒரு தெளிவாக இருக்காரு, ரொம்ப எச்சரிக்கை உணர்வோட பேசுகிறார். அதை நான் குறிப்பிட விரும்புகிறேன். அதே போல் 90களில் ரஜினி சார் வருஷத்துக்கு ஒரு படம், 2 படம், 3 படம்லாம் கூட பண்ணியிருந்தார் ஆரம்பத்தில். 90களின் ஆரம்பத்தில் 3-4 படங்கள்லாம் பண்ணியிருந்தார். அப்புறம் வருஷத்துக்கு ஒரு படம் அப்படின்னு சொல்லி மாற்றினார் வள்ளிக்கு பிறகு. அது வந்து 2 ஆண்டுகளுக்கு ஒரு படம் அப்படின்னு மாறிச்சு. அப்புறம் 3 ஆண்டுகளுக்கு ஒரு படம்னு மாறிச்சு. எப்போ உச்சம் உச்சம்னு சொல்கிறாங்களே, நிஜமான உச்சம் இப்போதான் அவர் உச்சம்தான். இந்த நிஜமான உச்சத்தில் இருந்த அந்த நேரத்தில் கூட அவர் வந்து டெம்ட் ஆகாமல் பார்த்துக்கலாம் விடு, ஒரு வருஷத்துக்கு ஒரு படம், இல்லை 2 வருஷத்துக்கு ஒரு படம். இந்த படையப்பாவுக்கு பிறகு பாபா பண்ணுறது 3 வருஷம் எடுத்தார். பாபாவுக்கு பிறகு சந்திரமுகி பண்ணவும் 3 வருஷம் எடுத்தார். இந்த 3 ஆண்டு 3 ஆண்டு இடைவெளி விட்டார் பாருங்க. இந்த இடைவெளியில் பிக்கப்பை மேலே வந்த பசங்க தான் இன்னைக்கு உச்சம்னு ஆடிக்கிட்டு இருக்காங்க. எனிஹோ அவர் அதனால வந்து அவருடைய இடம் வந்து போயிடல அவருக்கு. அப்படி வந்து அவர் படங்கள் பண்ணும்போது வந்து சந்திரமுகி சமயத்தில் தான் வந்து இவர் AVM Saravanan sir வந்து இனி அந்த மாதிரி பண்ணாதீங்க, இத்தனை ஆண்டு காலம் போயிடுச்சு, பட் இனி வந்து ஆண்டுக்கு ஒரு படம் பண்ணுங்க, வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணுங்க அப்படின்னு அவர் சொன்னதனுடைய விளைவு தான் வந்து நான் இப்போது ஆண்டுக்கு ஒரு படம் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இப்போ வரைக்கும் அதை நான் கடைப்பிடிக்கிறேன்னு சொன்னார். உண்மையிலேயே AVM Saravanan சாருக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிக்கணும் ரஜினி ரசிகர்கள். இல்லைன்னா வந்து இந்த மனிதர் இதே மாதிரி தான் 2 வருஷத்துக்கு ஒரு படம் அப்படின்னு வந்து இழுத்திருப்பார், இல்லை அமைதியாக கூட இருந்திருப்பார். ஆனால் வயதாக ஆக ஒரு ஆக்டிவ்னஸ் இருக்கணும், ஏதாவது ஒரு கான்சன்ட்ரேஷன் இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு வந்து அவர் சரவணன் சார் சொல்லியிருக்காரு. அதைத்தான் வந்து நான் இப்போ வரைக்கும் கடைப்பிடிக்கிறேன் அப்படின்னு ரஜினி சார் பேசியிருந்தார். ரொம்ப சிறப்பான பேச்சு. நீங்கள் அதை மட்டும் கேளுங்க, ஒரு 15 நிமிஷம் பேச்சு தான். பட்டு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் அவர்கிட்ட பிச்சை எடுக்கணும். அப்படி இன்ஸ்பிரேஷனலாக இருந்தது அந்த பேச்சு.